வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்க இல்லையா, இந்தியாவிலேருந்து வர்றவங்க, மற்ற கண்ட்ரிலேருந்து வர்றவங்க, அவங்க வந்து சந்திக்கிற சவால்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப நிறையாங்க. அதுவும் குறிப்பாக அந்த உடல் உழைப்பை கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க சந்திக்கிற சவால் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது கம்பேர்ட் டு ஒயிட் காலர் ஜாப்ஸ்னு சொல்லுவோம். அதாவது இந்த ஐடி ப்ரொஃபஷ்னல்ஸு, அக்கௌண்டன்ட்ஸு, இந்த மாதிரி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு வர்றவங்க, அவங்க வந்து டேபிள் சேரில் ரூமில் ஃபேன் அடியில் உட்காரவங்க, அவங்கள கம்பேர் பண்ணால் இந்த உதாரணமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நிறையா சவால்களை சந்திக்கிறாங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு சரியான சாப்பாடு கிடைக்காது. என்ன அது அவங்க வந்து அந்த டார்மிட்ரியில் அவங்க எங்கேயாவது ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட அரேஞ்ச் பண்ணுவாங்க. அது சம்டைம்ஸ் வாயில் வைக்க முடியும், சம்டைம்ஸ் முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் தங்குற இடம் திருப்திகரமாக இருக்காது. ஒரு ரூமில் 8 பேர் தங்குவாங்க, டாய்லெட்டுக்கு க்யூ பண்ணணும், அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு சின்ன பிக்கப் வேனில் ஒரு 12 பேரை போட்டு போக சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும். ஸோ அவங்களுக்கு வந்து சரியான தூக்கமும் இருக்காது. ஏன்னா ஒரு நல்ல இடம் அமைஞ்சால் தான் தூங்க முடியும். ஸோ அந்த மாதிரி தூக்கம் இருக்காது, டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் அவங்களுக்கு வந்து ஓய்வும் கிடைக்காது. இந்த மாதிரி ஒழுங்காக தூங்கலைன்னா ஓய்வு கிடைக்காது. அப்புறம் மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் அவங்களுக்கு அந்த தேவையான நேரத்துக்கு மருத்துவ வசதி கிடைக்காது. அப்புறம் அந்த பொழுதுபோக்கு எதுவும் இருக்காது. அண்டு கேளிக்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, கேளிக்கை பொழுதுபோக்கு இதெல்லாம் மேபி அவங்க சண்டேஸ் மாத்திரம் அவங்க லிட்டில் இந்தியா பக்கம் போவாங்க, அவ்வளோதான் என்டர்டெயின்மெண்ட்டு. அது தவிர மீதி 5 நாளும் 6 நாளும் வந்து அவங்களுக்கு வந்து உழைப்பு தான் நம்பி இருக்காங்க. அது தவிர முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வேலை இடத்துல சில ஆபத்துகள் இருக்கும். குறிப்பாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, சைட்டில் அவங்களுக்கு வந்து நிறைய ஆபத்து சந்திக்கிறாங்க. அதாவது இந்த ஒர்க் ஹைட்ஸ்னு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உயரமான இடத்துல வேலை செய்கிறது, அங்கே வந்து கொஞ்சம் ஆபத்து நிறையா இருக்குது. நிறையா ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும். அது சூப்பர்வைசரும் சொல்லிக் கொடுக்கணும், இவங்களும் வந்து அதை அடாப்ட் பண்ணணும். இப்போ சமீபத்தில் ஒரு நபரை பார்த்தவங்க, அதாவது அவர் வந்து ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன், சைட்டில் ஒர்க் பண்ணுறாரு போல இருக்குது. மதிய வேலை அவருக்கு வந்து கொஞ்சம் காலையில் 7 மணிலேருந்து ஆரம்பிச்சிருப்பார் வேலையை, 1:30 2 மணி வரைக்கும் பண்ணியிருப்பார். அப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும்னு விருப்பம் போல் இருக்குது. ஆனால் ஓய்வு எடுக்கிறதுக்கு சரியான இடம் கிடைக்கல அவருக்கு. மேபி அவர் வந்து இந்த ரோட் ஒர்க்ஸ் பண்ணுறாரோ என்னமோ. ஸோ ரோட் ஒர்க்ஸ் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் பில்டிங் பிளாக்ஸ் தான் இருக்கும், HDB அந்த மாதிரி இருக்கும். ஸோ இவர் வந்து தங்கிறதுக்கு என்ன பண்ணார், இந்த HDB block கீழே இந்த வாய்ட் டெக்குன்னு சொல்லுவோம். இந்த வாய்ட் டெக்குனாக்க காலியாக இருக்கக்கூடிய இடம். அங்கே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னா, அங்கே வந்து ஒரு சிமெண்ட்டில் வந்து ஒரு டேபிள், அதை சுற்றி ஒரு 4 இருக்கைகள் பண்ணி வைக்கும். சிமெண்ட்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். எல்லா பிளாக் கீழே இருக்கும் இது அநேகமாக. அது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வயசானவங்க யூஸ்வலாக வருவாங்க, வந்து அங்கே உக்காந்து பேசுவாங்க, பேப்பர் படிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி இதுக்கு தான் யூஸ் ஆகுது. இந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே போய் அந்த டேபிளில் படுத்துன்ட்டார். படுத்துன்னா கூட அவருக்கு வந்து ஒரு ஜமக்காலமோ இல்லை பாயோ விரிப்போ எதுவுமே கிடையாது. கட்டாந்தரை அது சிமெண்ட்டு, அதில் தான் படுத்திருக்காரு. தலைக்கு வச்சுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, தலானியும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவர் வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஒன்று வச்சுருக்காரு. அதாவது இது வந்து பால் விற்பாங்க இங்கே அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில், அதை ஒன்று வச்சு கையையும் மடக்கியிருக்காரு அது மேலே. அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அது லென்த்து ஜாஸ்தியாக இருக்கனால காலை வந்து அவர் மடக்கி வச்சுருக்காரு. ஏன்னா நீட்ட முடியாது, ஃபுல் லென்த்து அந்த மாதிரி இருக்குது. பக்கத்தில் வந்து தன்னுடைய பேகு, அந்த ஃபோனு, பர்ஸ் எல்லாம் வச்சுருக்காரு. இந்த நிலைமையில தான் அவர் வந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காரு. ப்ராபப்ளி என்ன ஒரு half an hour 40 minutes அந்த மாதிரி தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உடனே வேலை ஆரம்பிச்சிடும். அவர் சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்திருப்பார், வேலையும் ஆரம்பிச்சிடும். ஸோ இது பார்த்த உடனே நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதாவது கொஞ்சம் அப்செட் ஆகிடுது, இந்த மாதிரிலாம் நிலைமை இருக்கே இவங்களுக்கு அப்படின்ட்டு. பட் இது வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட், அதாவது ப்ராப்பராக ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்னா அந்த கம்பெனியே வந்து சில ஏற்பாடுகள்லாம் பண்ணும். ஓய்வு அறைன்னு ஒன்று பண்ணும். அதில் வந்து அந்த வாட்டர் கூலர் வைக்கும், அப்புறம் ஏர் கூலர் வைக்கும், அப்புறம் ஃபஸ்ட் எய்ட் கிட்ஸ் எல்லாம், இதெல்லாம் கம்பல்சரி கவர்மெண்ட் ரூல் படி வச்சாகணும். ஸோ அங்கே வந்து அவர் ஓய்வு எடுத்துக்கலாம். பட் இது வந்து ரோட்டில் ஏதாவது ஒர்க் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இவருக்கு வந்து அதுக்கான ஒரு ப்ரிஸ்கிரைப்டு இடம் கிடைக்கல ஓய்வு எடுக்கிறதுக்கு. அதனால் இதில் வந்து எடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் அதாவது ஊரில் இருக்கிறவங்க என்னவோ நினைக்கிறாங்க, இவர் என்ன சிங்கப்பூரில் இருக்கார், நல்லா பணம் வந்து செடியில் காய்க்குது, பறித்து பறித்து எடுத்துக்கிறாரு அப்படின்னு தான் நினைப்பாங்க. ரொம்ப ரொம்ப தவறு அது. இங்கே வந்து ஒவ்வொரு டாலர் ஏர்ன் பண்ணுறதுக்கும் அவங்க எவ்வளோ ரத்தத்தை கொடுக்குறாங்கங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அதை தவிர இவங்க வந்து கையாள வேண்டியது சம்டைம்ஸ் இந்த ஃபோர்க் லிஃப்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அதை இவங்க கையாளணும். அப்புறம் டவர் கிரேன் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதையும் இவங்க வந்து ஹேண்டில் பண்ணணும். அப்புறம் அந்த கான்க்ரீட் மிக்சர்னு ஒன்று இருக்கும், அது இவங்க சம்டைம்ஸ் இவங்க யூஸ் பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட வேலைக்கு தேவையாக இருந்ததுன்னா யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ட்ரக் இருக்கவே இருக்குது ஓட்டுறது. இந்த மாதிரி நிறையா ஒரு உடல் உழைப்பையும் நிறையா உறிஞ்சக்கூடிய வேலைகள் இருக்குது இதில். அதனால் இப்போ இதே வந்து நம்ம கம்பேர் பண்ணோம்னா அந்த ஒயிட் காலர் ஜாப்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது டெஸ்க் பேஸ்ட் ஜாப், ரூமில் உட்காந்து வேலை செய்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து ஓரளவு ஃபிசிக்கல் ஸ்ட்ரெயின் கிடையாது. அவங்களுக்கும் மென்டல் ஸ்ட்ரெயின் அதிகம்தான். கண்டிப்பாக அவங்களும் கஷ்டம் தான் படுறாங்க. இந்த ஐடி ப்ரொஃபஷனல்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நேரம் காலம் இல்லாமல் வேலை செய்வாங்க. 11:30 மணியெல்லாம் வேலை செய்வாங்க நடுராத்திரி வரைக்கும். பட் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஒரு ஏர் கண்டிஷன் ரூமு, ஃபேனும் இருக்கும், ஒரு லேப் கம்ப்யூட்டர் இருக்கும். பக்கத்தில் இவர் உட்காந்துருப்பார், சேரில் உட்காந்துருப்பார். பக்கத்தில் ஒரு காஃபி சூடாக போட்டு பக்கத்துலேயே வச்சுப்பார். அதை அப்பப்போ சிப் பண்ணிப்பார், பண்ணிகிட்டே வேலை செய்வார். ஸோ அது ஒரு விதமான வேலை இருந்தாலும் அதில் வந்து அந்த டெட்லைன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த இதெல்லாம் ரீச் பண்ணணும் அந்த டயத்துக்குள்ளே, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு அதிகம். ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப இல்லைன்னா கூட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அவங்களுக்கு அதிகம். அதனால் இப்போ வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, நார்மல் ஒர்க்கர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு white collar job, IT professional, இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குங்க. அது வந்து எல்லாரும் உணர்ந்து தான் ஆகணும். இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து ஒரு பொருட்டாக மதிக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டோம்னா தான் நமக்கு காசு. உழைப்புக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை உலகத்தில். அதனால் உழைப்பை நம்பினா தான் நமக்கு வந்து நல்ல எதிர்காலம் இருக்குது. நமக்கும் சரி, நம்ம குழந்தை குட்டிகளுக்கும் நல்ல எதிர்காலம் இருக்குங்கிறத அவங்க வந்து உணர்றாங்க. அதனால் அவங்க என்றைக்குமே வந்து இதை பற்றி பாதர் பண்ணுறதே இல்லைங்க. இந்த அளவு உழைப்பை கொடுத்தா அதுக்கேற்ற ஊதியமும் கிடைக்கணும் அவங்களுக்கு. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து இந்த டாலர் டு ருபீஸ் அந்த கன்வர்ஷன் ரேட் வந்து ஃபேவரபுளாக இருக்குது இந்தியாக்காரங்களுக்கு. ஸோ இவர் வந்து இப்போ ஒரு $1000 அனுப்பிச்சாருன்னா அது ஒரு 67,000 ரூபா, கிட்டத்தட்ட 70,000 ரூபாய்க்கு வரைக்கும் வந்துடும். அந்த காலத்தில் நாங்கள்லாம் வந்த புதுசில் 25 ரூபா தான் ஒரு சிங்கப்பூர் டாலருக்கு. ஸோ நம்ம $1000 அனுப்பிச்சோன்னா 25,000 ரூபா தான் கிடைக்கும் அங்கே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 68,000 ரூபாய் கிடைக்கும் ஒரு $1000 அனுப்பிச்சோன்னா. ஸோ அந்த விதத்தில் வந்து இவங்களுக்கு ஒரு என்னதான் உழைப்பு கொடுத்தா கூட அதுக்கேற்ற ஊதியம் வருது in terms of rupees. So அதனால் இவங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் சேவ் பண்ணணும். ரொம்ப தாம் தூம் செலவு பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எக்கானமைஸ் பண்ணி சேவ் பண்ணிவிட்டு அதை வந்து ஊருக்கு அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் நம்ம சொல்லிக்க விரும்புகிறது. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.